சாயங்கால மேகங்கள். கதை ஆசிரியர் நா. பார்த்தசாரதி அவர்கள். கதை வாசிப்பவர் சுகந்தா சிங்காரவேல். சில வினாடிகளே நீடித்த அந்த மௌனத்தில் கவிதையின் அமைதி நிலவியது. அவள் அவனை நன்றியுணர்வு சுரக்க பார்த்தாள். அவனோ கடமையை செய்து முடித்துவிட்ட சத்தியமான பெருமிதத்தோடு அவளை பார்த்தான். அருள்மேரி கான்வென்ட் பள்ளி முகப்பிலேயே அவளை சந்திக்க முடிந்திருந்தது. உங்கள் முகவரியை தெரிந்து கொள்வதற்காக பையை திறந்து பார்க்கும்படி ஆகிவிட்டது. அதற்காக என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும். பரவாயில்லை, செய்ய வேண்டியதைத்தானே செய்திருக்கிறீர்கள். இதில் மன்னிப்பதற்கு என்ன இருக்கிறது? அப்படி இல்லை, வந்து. எப்படி இல்லை? ஒரு பெண்ணின் கைப்பை என்பது மற்றொருவர் பிரித்து பார்த்துவிட முடியாத இங்கிதங்களும் அந்தரங்கங்களும் நிறைந்தது. அதை நான் பிரித்துவிட்ட தவற்றுக்காக. அவளிடம் மறுபடி அந்த அழகிய மௌனம். ஏதடா, ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் என்னென்னவோ கதாநாயகன் மாதிரி வசனமெல்லாம் பேசுகிறானே என்று அவள் நினைத்திருக்க வேண்டும். போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுக்காமல் தன்னிடமே நேரில் தேடிக்கொண்டு வந்து கொடுத்தானே என்று முகமலர்ச்சியோடு கனிவாக இரண்டு வார்த்தை நின்று பேசினால் எல்லை மீறி போகிறதே என்று அவளுக்கு சலிப்பு ஏற்பட்டு விட்டதோ என்னவோ. அதன் விளைவு அடுத்த கணமே தெரிந்தது. விருட்டென்று பையை திறந்து ஒரு 10 ரூபாய் நோட்டை எடுத்து அவனிடம் நீட்டினாள் அந்த பெண். பேச்சும் புன்னகையும் முறிந்து ரூபாயில் கணக்கு தீர்க்கிற எல்லை வந்ததும் அவன் சுதாரித்து கொண்டான். அழகிய மௌனங்கள் உடைந்து இறுக்கமான புழுக்கம் சூழ்ந்தது. மன்னிக்க வேண்டும், பணத்துக்காக நான் இந்த உதவியை செய்யவில்லை. தயவு செய்து நான் யோகியனாக இருப்பதற்கு உதவி செய்யுங்கள், போதும். விலை நிர்ணயித்து விடாதீர்கள். நானும் உங்களைப் போல் படித்து பட்டம் பெற்றவன்தான். வேறு வேலை கிடைக்காததால் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் திட்டத்தின் கீழ் பேங்க் லோன் மூலம் இந்த ஆட்டோவை வாங்கி ஓட்டிக் கொண்டிருக்கிறேன். இதை சொல்லியபடியே ஆட்டோவின் சீட்டை தூக்கி அதற்கு அடியில் இருந்த மகாகவி பாரதியார் கவிதைகள், ராஜாராமின் ஆங்கில நாவல், செர்ஃபன் அண்ட் the rope, Neeraj சௌத்ரியின் ஆட்டோபயோகிராஃபி என்ற சில புத்தகங்களை அடுக்கி எடுத்து காட்டினான் அவன். அவள் முகம் வியப்பில் மலர்ந்தது. ஆட்டோவில் ஞாபக பிசகாக தான் மறந்து வைத்துவிட்டு வந்த பணமும் தங்க வளையல்களும் இருந்த பையை நாணயமாக திருப்பிக் கொணர்ந்து சேர்த்த ஒரு டிரைவர் என்ற மதிப்பீட்டில் அதற்கு 10 ரூபாய் நன்றித்தொகை நிர்ணயித்த அவள் இப்போது தயங்கினாள். உங்கள் பெயர்? பூமிநாதன். படித்து பட்டம் பெற்றவராக இருந்தால் பணம் வாங்கிக் கொள்வது தப்பா?
மீட்டரில் ஆன தொகையை கேட்டு வாங்கி கொண்டீர்களே, அதுபோல் தானே இதுவும். மீட்டர் ஆட்டோவுக்குத்தான். உதவி, நன்றி, விசுவாசம் இதற்கெல்லாம் மீட்டரும் ரேட்டும் கிடையாது, கூடாது. நீங்கள் அப்படி நினைக்கிறீர்கள், சொல்கிறீர்கள். உங்கள் பண்பை பாராட்டுகிறேன். ஆனால் உண்மையில் இந்த நகரத்தில் நீங்கள் குறிப்பிட்ட நல்லுணர்வுகளுக்கும் கூட மீட்டர் ரேட் எல்லாம் ஏற்பட்டுவிட்டன. <laughs> அவன் சிரித்தான். துணிந்து அவளை பேர் சொல்லி அழைத்து பேசினான். மிஸ் சித்ரா, உங்கள் பேச்சு அழகாக இருக்கிறது. உங்கள் புன்னகையில் கவிதை இருக்கிறது. அவையே எனக்கு போதும். இதற்கு மறுமொழி எதுவும் சொல்லாமல் அழகு காட்டுவது போல் முகத்தை கோணிக்கொண்டு அவனை உறுத்து பார்த்தாள் சித்ரா. சினிமா காதலன் போல் அவன் ரெடிமேடாக பேசுவதாய் அவளுக்கு தோன்றியது. உங்கள் குரலையும் வார்த்தைகளையும் கேட்க கொடுத்து வைத்த இந்த கான்வென்ட் குழந்தைகள் பாக்கியசாலிகள். உங்கள் உதவிக்கு நன்றி. பிரேயர் பெல் அடித்து விட்டார்கள். நான் உள்ளே போக வேண்டும். சித்ரா அவனுக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு அவனிடமிருந்து கத்தரித்தாற்போல் அவசர அவசரமாய் விலக்கிக் கொண்டு பள்ளியின் உள்ளே சென்றாள். சுற்றிலும் LKG UKG பட்டுப்பூச்சிகளாக குழந்தைகள் நிறைந்த மைதானத்தை நோக்கி அவள் போகிற வனப்பில் சிறிது நேரம் திளைத்து நின்றான் பூமிநாதன். காலை வேளையில் வாய்த்த அழகிய சவாரியும் அவள் விட்டு சென்ற பையை திரும்ப கொடுப்பதற்காக சென்று சந்தித்த சந்திப்பும் அவன் உள்ளத்தில் கிளர்ச்சியையும் மலர்ச்சியையும் உற்சாகத்தையும் உண்டாக்கியிருந்தன. காலை வேளையில் மயிலாப்பூர் குளக்கரையிலிருந்து பாண்டி பஜாரில் வந்திறங்கிய முதல் சவாரி இப்படி கைப்பையை ஆட்டோவில் விட்டுவிட்டு போனது அவன் வடபழனி கோயில் வரை காலியாக சென்று அங்கே மற்றொரு சவாரியை ஏற்றி கொண்ட போதுதான் தெரிய வந்தது. கோயிலில் இருந்து வெளியே வந்து நுங்கம்பாக்கம் அவனியூர் ரோடு போகணும் என்று ஏறியவர், இது என்னப்பா லேடிஸ் ஹேண்ட்பேக் கிடக்குது, யாராவது மறந்து விட்டுட்டு போயிட்டாங்களா என்று அதை எடுத்து அவன் கையில் கொடுத்தார். அவள் கைப்பையை விட்டுவிட்டு போயிருப்பது முதன் முதலாக அவன் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது அப்போதுதான். சவாரியை அவனியூர் ரோட்டில் இறக்கி விட்டுவிட்டு திரும்பும்போது நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்திவிட்டு தயங்கினான். காலையில் மயிலாப்பூர் குளக்கரையில் ஏறி பாண்டி பஜாரில் இறங்கிவிட்ட அழகிய இளம்பெண்ணின் அடையாளங்களைச் சொல்லி பையை போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்து விடலாமா என்று ஒரு கணம் தோன்றியது. அதன் சாதக பாதகங்களை சிந்தித்தான் அவன். பையை நாணயமாக ஒப்படைக்கும் தன்மேலேயே சந்தேகப்பட்டு 1000 கேள்விகள் கேட்பார்கள். பைக்கு உரியவர் தேடி வந்து கேட்டாலும் பல சிரமங்களுக்கு பின்பே அது அவருக்கு திரும்ப கிடைக்கும் என்பது சுலபமாகவே அனுமானிக்கக்கூடியவையாயிருந்தன. பையை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுப்பதில்லை என்ற முடிவுக்கு வந்தான் அவன். அதே சமயம் அந்த பெண் ஏறிய இடம் இறங்கிய இடத்தை வைத்து எந்த விலாசம் என்று கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. மயிலாப்பூர் குளக்கரையிலோ பாண்டி பஜாரிலோ அவளை எந்த விலாசத்தில் தேடுவது? வள்ளுவர் கோட்டத்தின் அருகே ஆட்டோவை ஓரங்கட்டி ஸ்டாண்டில் நிறுத்திவிட்டு பையை பிரித்தான்.
அழகிய பெண்களின் கூந்தலுக்கு நறுமணம் உண்டா இல்லையா என்ற பழைய இலக்கிய சர்ச்சையை கேலியாக நினைவு கூர்ந்தபடி, நறுமணம் அழகிய பெண்களின் கைப்பைக்கு உண்டா இல்லையா என்ற கேள்வியுடன் பிரித்தால் வாசனை கமகமத்தது. அந்த நறுமணம் அதற்குரியவளை அருகில் கொண்டு வந்து விட்டார் போன்ற நளினங்களை உணர்த்தியது. பூ போட்ட சிறிய கைக்குட்டை, வெங்காயச்சருகு போன்ற மெல்லிய ரோஸ் நிற தாளில் சுற்றிய 2 ஜோடி தங்க வளையல்கள், ஒரு 10 ரூபாய் நோட்டுக்கற்றை, 30ஓ 40ஓ இருக்கலாம். ரோஸ் காகித சுற்றலில் மஞ்சள் மின்னலாய் மின்னும் நெளிநெளியான வளையல்களுக்கு அடியில் முன்புறம் ஆங்கிலத்தில் டைப் செய்யப்பட்டிருந்த மடிப்பில் பின்புறமே தெரிகிற அளவு ஒரு கடிதம். கடிதத்தை எடுத்து பிரித்தான். Miss Chitra, MA MEd, Mambalam, Venkatanarayana road வட்டாரத்தில் உள்ள அருள்மேரி கான்வென்ட் பள்ளியில் சமீபத்தில் ஆசிரியையாக நியமிக்கப்பட்டதற்கான நியமனத்தாள் அது. அதை வைத்துத்தான் அவளை தேடி அந்த நர்சரி பள்ளிக்கு சென்று அவளது கைப்பையை திரும்பி கொடுத்திருந்தான் பூமிநாதன். நினைவுகள் அருள்மேரி கான்வென்டிற்குள் அவளை பின்தொடர்ந்து போய் நுழைந்து கொள்ள ஆட்டோவை ஸ்டார்ட் செய்து பனகல் பார்க் முனையும் வெங்கட நாராயண சாலையும் சந்திக்கும் இடத்தில் மர நிழலில் வந்து காத்திருந்தான். காத்திருக்கும் நேரங்களில் படிப்பதற்காக ஆட்டோவில் தமிழிலும் ஆங்கிலத்திலுமாக எப்போதும் 4-5 புத்தகங்கள் வைத்திருப்பது பூமிநாதனின் வழக்கம். மகாகவி பாரதியார் கவிதைகளை எடுத்தான். புதுமை பெண் என்ற பெண் விடுதலை பாடல் அச்சாகி இருந்த பக்கம் தற்செயலாக விரிந்தது. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவது இல்லையாம். ஞானச் செருக்கு என்ற அந்த கம்பீரமான பதச்சேர்க்கையின் அழகும் சற்று முன் தான் சந்தித்த சித்ராவின் அழகும் உடன் நிகழ்ச்சியாக சேர்ந்தே அவன் நினைவில் மேலெழுந்தன. அந்த இடத்தில் சவாரி எதுவும் சிக்கவில்லை. அவன் வந்து நிறுத்திய பின் அரை மணி நேரத்திற்குள் மேலும் 2-3 ஆட்டோக்கள் வேறு வந்து நின்றுவிட்டன. ஆட்டோ மினிமம் 1 ரூபாய் 70 காசுக்கு உயர்ந்த பின் பலர் ஆட்டோவில் போவதையும் விட்டுவிட்டார்கள். டாக்ஸிக்காரர்கள் சவாரி கிடைக்காமல் ஈயோட்டி கொண்டிருந்தார்கள் என்றால் ஆட்டோக்காரர்கள் கொசு ஓட்ட வேண்டியிருந்தது. அவனுக்கு பின் வந்து நிறுத்திய மூவருமே பொறுமை இழந்து சவாரி தேடி வேறு இடத்துக்கு புறப்பட்டு போய்விட்டார்கள். அவன் மட்டும்தான் அந்த இடத்தையும் அதன் இனிய நினைவு சார்புகளையும் நிழலையும் விட்டு போக மனமின்றி அங்கேயே காத்திருந்தான். பாரதியார் கவிதைகளை படித்து கொண்டிருந்த போதே மனம் மீண்டும் மீண்டும் சித்ராவின் திசையில் திரும்பியது. சித்ரா தன்னை பற்றி என்ன நினைத்திருப்பாள் என்று கற்பனை செய்ய முயன்றான் பூமிநாதன். தான் அவளை பற்றி நினைத்து கொண்டிருப்பது போல் அவளும் தன்னை பற்றி நினைப்பாள் என்றே அவனுக்கு தோன்றியது.
நீரஜ் சௌத்ரியும் மகாகவி பாரதியாரையும் ரசிக்கும் அளவு ஐக்கியூ உள்ள ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுகிறவனை அவளுடைய வாழ்நாளிலேயே முதல் தடவையாக இன்று காலையில் அவள் பார்த்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. 10 ரூபாயை எடுத்து இனாமாக நீட்டினால் அது போதாது என்ற கோபத்தில் எடுத்து நீட்டியவரை உதாசீனப்படுத்தி சீண்டிவிடும் கொச்சையான ராஜதந்திரத்தோடு வேணாம் நீயே வச்சுக்க என்று திருப்பித் தரும் ஆட்டோ டாக்ஸி டிரைவர்களே நிரம்பிய நாகரிகமயமான சென்னை நகரத்தில் தயவு செய்து நான் யோகியனாக இருப்பதற்கு விலை நிர்ணயித்து விடாதீர்கள் என்று புன்னகையோடு மிக நாசுக்காக பணத்தை மறுத்த தன்னை பற்றி அவள் எப்படி உயர்வாக நினைப்பாள்? இதை சிந்தித்த போது அவன் உள்ளம் காதல் மயமாகி நெகிழ்ந்து போயிருந்தது. கையில் இருந்த புத்தகத்தை தோன்றியபடியெல்லாம் புரட்டிய போது சொல்லினை தேனில் குழைத்து உரைப்பாள் என்றொரு தொடர் தென்பட்டது. அந்த தொடர் சித்ராவின் குரலை நினைவூட்டியது. பகல் மணி 11. இனி இங்கே சவாரி கிடைக்காது என்ற முடிவுடன் புறப்படுவதற்காக பூமிநாதன் வண்டியை உலுக்கி ஸ்டார்ட் செய்த போது அவன் தெருவில் அவனுடைய வீட்டருகேயே குடியிருக்கும் மற்றொரு ஆட்டோ டிரைவர் கண்ணையன் அங்கு வந்து சேர்ந்தான். கண்ணையனிடம் ஒரே பரபரப்பு. பூமி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உடனே ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி அவுட் பேஷண்ட் வார்டுன்ட்டு போ. உங்க அம்மா குழாயடியில் மூர்ச்சையாகி விழுந்துடுச்சு. நம்ம குப்பன் பையன்தான் அவன் வண்டியில் போட்டுக்கிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்கான். நீ உடனே போ சொல்கிறேன். பூமி ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு பறந்தான். அவனது நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. உள்ளத்தில் ஒரே பதற்றம். அம்மாவுக்கு என்ன ஆயிற்று? என்ன ஆயிருக்கும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமியோட அம்மாவுக்கு என்னாச்சு? பூமி சித்ராவையே நினச்சிட்டு இருந்த மாதிரி சித்ராவும் பூமியும் நினச்சிட்டு இருந்தாங்களா? அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நான் பார்த்தசாரதி அவர்களின் எழுத்தில் சுகந்தா சிங்கார்வேல் அவர்களின் குரலில் நீங்கள் இதுவரை கேட்டது சாயங்கால மேகங்கள் நாவல். நன்றி நேயர்களே. தொடர்ந்து அடுத்த அத்தியாயம் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சைவின் கதை நேரம் பிடிச்சிருந்தா குட்டியை லைக் கொடுத்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you. Good day.